Hey dude. Hi, Anthony.
வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை 20ஆம் தேதி, 21ஆம் தேதி 2 நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ, கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா, லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களை திருப்பி லேர்ன் டு ஏர்ன்ல உங்களை welcome பண்றேன். நான் இன்னும் ரிமோட்டா பெங்களூர்ல தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த வாரம் I should be back in Chennai. அப்போ ஸ்டூடியோலேருந்து ரெக்கார்ட் பண்ணும்போது ஆடியோ குவாலிட்டி டெஃபினட்டாக இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் இன்னைக்கு என்னடா கொண்டு வந்திருக்க அருண், நீ சொல்லு.
சார், லாஸ்ட் வீக் நம்ம வந்து பிபிஇ பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். அதுல நிறைய வியூவர்ஸ் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இப்போ டாடா மோட்டார்ஸ் வந்து ஸ்டாக் ஸ்பிளிட் அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த பிபிஇ வேல்யூ எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ம், ம்.
வெல், அது வந்து நான் இன்னும் அவ டீட்டெயில்ஸ் கொடுக்கல. அவ டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது தான் நமக்கும் தெரியும். இப்போ வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க, அப்ரூவல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் வரல.
ம்.
இப்போ டாடா மோட்டார்ஸ் வந்து ஒரு பெரிய கம்பெனி, சரியா?
ம்.
அதுல நிறைய ஆசெட்ஸ் இருக்கு, நிறைய லேண்ட் ஹோல்டிங், நிறைய ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்கு.
ம்.
ஸோ இது எப்படி ஸ்பிளிட்டா போறது, என்ன கம்பெனிக்கு என்ன கிடைக்க போறதுன்னு அவங்க இன்னும் சொல்லலை.
ம்.
ஒரு ஒரு ஃபேக்டரிலையும் ஒரு ஒரு மிஷினும் ஸ்பிளிட் ஆகும், புரியுதா?
ம். ம். ம்.
ஒரு ஊசி, குண்டு ஊசிலேருந்து எல்லாத்தையும் ஸ்பிளிட் பண்ணணும்.
ம்.
ஸோ அப்படியே சிம்பிளா ஒரு கோடு வரையது மாரி கிடையாது இது.
ஓகே.
வந்து நம்ம பார்ட்டிஷன் மாரி, இந்தியா பாகிஸ்தான் பார்ட்டிஷன் மாரி. ஆனா தேங்க்ஃபுல்லி வைலண்டா இருக்காது.
ம். ம்.
ஆனா அது மாரி இது அவ்வளோ ஈஸியா நடக்காது.
ம்.
சும்மா ஒரு கோடு வரைஞ்சிட்டு தான் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஸோ ஆசெட் ஸ்பிளிட் ஆகிற வரைக்கும் நமக்கு கிளியரா தெரியாது. அந்த ஆசெட் ஸ்பிளிட் ஆகும்போது தான் நமக்கு தெரியும் கம்பெனியோட வேல்யூ என்ன.
ம்.
அப்புறம் ஷேரும் வந்து எப்படி அலோகேட் பண்றாங்கன்னு பார்க்கணும்.
ஓகே.
ஒரு 1:1 தராங்களா, எப்படி தர போறாங்கன்னு. ஸோ பார்த்தா சொல்ல முடியும். அது still too early.
ம்.
So even நம்ம இப்போ ஐடிஎஃப்சி மர்ஜர் இருக்கு, அது கிளியரா சொல்றாங்க, இவ்வளோ ஷேருக்கு இவ்வளோ தர போறோம்.
okay. ம்.
அந்த ஆர்பிட்ராஜ் தான் அந்த ஸ்லோவா மார்க்கெட் அந்த ஆர்பிட்ராஜை மூடின்னு இருக்கு,
ஓகே. ம். ம். ம்.
சரியா?
ஓகே.
ஸோ நீ என்ன பார்க்கணும்னா, லெட்ஸ் இப்போ கம்பெனி ஸ்பிளிட் ஆகுதுன்னு வச்சுக்கோ, ஸ்டாக்கே ஸ்பிளிட் ஆகலாம். மீனிங் புது கம்பெனி கிரியேட் ஆகாம இப்போ ஸ்டாக் வந்து 2:1 ஸ்டாக்கை ஸ்பிளிட் பண்றாங்க, ஒரு ஸ்டாக் வந்து ரெண்டா ஆகுது அப்படின்னு ஸ்பிளிட் பண்றாங்கன்னு வச்சுக்கோ.
ம். ம். ம்.
அப்போ நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது, இபிஎஸும் டிக்ரீஸ் ஆகும்.
ம். ம்.
ஏன்னா ஏர்னிங்ஸ் பர் ஷேரும் வந்து டிக்ரீஸ் ஆகும், ஏன்னா ஸ்பிளிட்னால.
ஓகே.
ஸோ நீ பார்க்கும்போது ஸ்டாக் ஸ்பிளிட் வந்து பிஇ ரேஷியோ எஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா டினாமினேட்டர் அண்ட் நியூமரேட்டர் ரெண்டுமே வந்து மாறுது.
ம்.
ம், ம்.
புரியுதா?
Yes sir.
So BE ரேஷியோன்னு பார்க்கும்போது ஒரு company within a company stock split ஆகும்போது there's no change. ஏன்னா மேலேயும் it's price market adjust ஆகும். ஏன்னா நிறைய ஸ்டாக்ஸ் வரும்போது பிரைஸ் கிராஷ் ஆகும் டு அட்ஜஸ்ட்.
ம்.
அதே மாதிரி ஏர்னிங்ஸும் பர் ஷேர் வந்து மாறிடும்.
ம்.
ஏன்னா ஏர்னிங்ஸ் பர் ஷேரும் டிவிஷன் வந்து இன்க்ரீசஸ்.
ம்.
ஸோ அதுல மாறாது. நீ சொல்றது வேற விஷயம், which is புது கம்பெனி ரெண்டா போ, ஐடிசி ஹோட்டல் ஸ்பிளிட்டா போகுது.
ஆ, ஆ.
சரியா? ஆமா, அது எப்படி எஃபெக்ட் பண்ண போறது அது நம்ம பார்க்கணும். அது வந்து போர்டு வந்து ரெசல்யூஷன்லாம் போட்டு நாங்க இப்படி ஸ்பிளிட் பண்ண போறோம், அதெல்லாம் அப்ரூவல்ல வாங்கி அது எல்லா மீடியாவுக்கும் பப்ளிஷ் பண்ணுவாங்க.
ம். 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 ஓகே.
எல்லா ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் ஒரு லெட்டர் வரும்.
ம்.
Before media it self, media வந்து ஷேர் ஹோல்டர் லெட்டர் எடுத்து தான் மீடியா பப்ளிஷ் பண்ணும். Company is only responsible to informing share holders.
ம்.
So ஒரு ஒரு டாடா மோட்டார் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் ஒரு லெட்டர் ஒன்று வரும்.
ம். ம், ம்.
அப்புறம் அந்த லெட்டர்ல டீட்டெயில்ஸ் இருக்கும், எப்படி நாங்க ஸ்பிளிட் பண்ண போறோம், உங்களுக்கு என்ன கிடைக்க போறது, நீங்க தான் ஓனர், ஏன்னா நீ தான் ஷேர் ஹோல்டர் தான் ஓனர் ஆஃப் the company.
ம்.
நாங்க ஸ்பிளிட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி கிடைக்கும், எப்படி வர போறது, ஒரு ஒரு ஷேர் எப்படி, அதுக்கப்புறம் தான்.
ஓகே.
And the company doesn't care about price to earning ratio.
ம்.
Company doesn't care about price to book ratio.
ம்.
The company board only cares about earnings and it cares only about the book value.
okay. ம். ம்.
The price to earnings and the price to book வந்து மார்க்கெட் தான் டிசைட் பண்ணும் அது.
ம்.
ஸோ கம்பெனிக்கு வந்து போர்டுக்கு அதுக்கு இஷ்டமே கிடையாது. நீ என்ன பிரைஸ் வேணா நீ போட்டுக்கோமா ஆகும்.
ம். ம்.
சரியா? ஸோ புரிஞ்சதா? So Company வந்து price to book ratio, price to earning ratio எல்லாம் அதை செட் பண்ணாது.
Yes sir.
அந்த அவாக்கு அதுல இஷ்டமும் கிடையாது. அதுல என்ன வேணா பண்ணிக்கோன்றான்.
ம்.
அது இந்த மிஸ்டர் மார்க்கெட் நீயும் நான் தான் அதை டிசைட் பண்ணுவோம்.
ம்.
ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் வரும்போது மார்க்கெட்ல சொல்லுவாங்க, ஓகே டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிளும் பேசஞ்சர் வெஹிக்கிளும் இப்படி ஸ்பிளிட் ஆகும்போது பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கு இவ்வளவு நிறைய அசெட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கம்பெனி இன்னும் வேல்யூ, அதோட புக் வேல்யூ ஜாஸ்தி.
ம்.
ஏன்னா ஜம்ஷெட்பூர், முழு ஜம்ஷெட்பூர் வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஏதாவது வந்ததுன்னா அதோட வேல்யூ மாறும்.
ம். ஓகே.
புரியுதா?
ம்.
பூனே வந்து ஃபுல்லா கமர்ஷியல் வெஹிக்கிள் போயிருக்கு.
ம்.
நான் உதாரணமா சொல்றேன், நான் சொல்ல இப்போதைக்கு புரியத்துக்காக நான் சொல்றேன். ஆக்சுவலா அது என்ன ஆகப்படுது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். Yes sir. So இந்த வீக் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, price to book and book value பற்றி பேசலாம் அப்படின்னு நான் டாபிக் கொண்டு வந்திருக்கேன் சார்.
ம்
3 பேங்க்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன்.
ம்
IDFC First Bank, Karnataka Bank and ICICI Bank.
ம்
So அதில் வந்து கர்நாடகா பேங்க் வந்து price to book ratio 0.81 and IDFC First Bank வந்து 1.75 அண்ட் ஐசிஐசிஐ பேங்க் வந்து 3.45 price to book ratio.
ம் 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 ம்
So sir எப்பயும் சொல்லிட்டு இருப்பாரு கர்நாடகா பேங்க் வந்து அண்டர் வேல்யூட் அண்டர் வேல்யூட் அப்படின்னு. ஸோ பிரைஸ் டு புக் வச்சு எப்படி சார் ஒரு பேங்க் வந்து under valued and over valued அப்படின்னு சொல்ல முடியும்?
ம். சரி, ஏன்னா அவனுக்கு ஃபர்ஸ்ட் பேங்கிங்னா என்னன்னு புரியணும். இப்போ உனக்கு வந்து நீ ஒரு பிசினஸ் செய்யணும், உன்கிட்ட பணம் கிடையாது, சரியா?
ம். ம்.
பக்கத்துல இருக்கிற கார்த்திக் கிட்ட நிறைய பணம் இருக்கு.
ஓகே.
நிறைய பணம் இருக்கு. அந்த பணத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா இன்ட்ரெஸ்ட் வரல.
ம்.
அந்த பணத்தை ஏதாவது பண்ணணும்னு பார்க்கலாம்.
ம்.
அப்புறம் ரெண்டாவது வந்து வீட்டுல நிறைய பணம் வச்சிருந்தா பயமா இருக்கு அவனுக்கு, அதாவது வந்து திடீர்னு போயிடுவாங்க, சரியா?
ம். ஓகே.
இப்போ ரூபேஷ் உட்காந்துருக்கான்.
ம்.
ரூபேஷ்க்கு வந்து உனக்கும் கார்த்திக் தெரியாது, கார்த்திக் உனக்கு தெரியாது, சரியா?
யா.
நீ கார்த்தியை நம்ப மாட்டே, கார்த்தி உன்னை நம்ப மாட்டான். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு பேரும் இது ரிலேஷன்ஷிப் கிடையாது.
ம். ஆமா.
இப்போ ரூபேஷ் இருக்கான். ரூபேஷ் வந்து உன்னோட ஃப்ரெண்டு, கார்த்தியோட ஃப்ரெண்டு. ஸோ ரூபேஷ் என்ன சொல்றான் கார்த்திக் கிட்ட, டேய் உன் பணம் வேஸ்டா தானே இருக்கு, நீ என்கிட்ட கொடு, நான் பத்திரமா வச்சுக்கிறேன், நான் கேரண்டி, உனக்கு தெரியும் நான் உன் ஃப்ரெண்டு, நான் வச்சுக்கிறேன் உன் பணத்தை, சரியா?
ம். ம். ம்.
நீ என் பணத்தை என் வீட்டுல வைக்கிறதுக்காக நான் உனக்கு வந்து ஒரு 4% தரேன் மாசம் மாசம்.
ம். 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 யா.
கார்த்தி ஏய் சூப்பர், சும்மா வீட்டுல எனக்கு வீட்டுல இருக்க போறது, உன் வீட்டுல இருக்க போறது, நீ பாத்துக்க போற பணத்தை, சரியா?
ம். ஆ. ஓகே.
அது உன் தலையெழுத்து, ஏன்னா நீ 4% இன்ட்ரெஸ்டோட தர போற மாசம் மாசம், ஜாலி அப்படிம்பான்.
ம். ம். யா.
பணத்தெல்லாம் எடுத்து அவங்க கொடுக்கலாம். ரூபேஷ்க்கு புரியும் உனக்கு வந்து பணம் தேவை கன்ஸ்ட்ரக்ஷனுக்குன்னு.
ம்.
ஸோ உனக்கு ஃபோன் அடிக்கலாம், டேய் நீ கேட்டல பணம், நான் தரேன் உனக்கு பணம், உன் பிசினஸ் நான் இன்வெஸ்ட் பண்றேன், சரியா?
ம். ம். ம்.
உன்னை நம்பி நான் இன்வெஸ்ட் பண்றேன், don't worry. நீ வந்து நான் கொடுக்க பணத்துக்கு மாசம் நீ ஒரு 10% இன்ட்ரெஸ்ட் கொடு. நீ வந்து உனக்கு ரூபேஷ் உன்னோட ஃப்ரெண்டு தெரியும், உண்மையா பணத்தை கொடுப்பான், அவன் வந்து கழுத்து நடக்க மாட்டான்னு நீ உடனே ஓகேம்ப அவன் கிட்ட கொடுக்குற.
ம். ஆ.
நீ வந்து மாசம் மாசம் அவனுக்கு ஒரு 10% நீ கொடுக்குற. அவன் வந்து கார்த்திக் வந்து 4% கொடுத்துட்டு 6% அவன் ஒன்றும் பண்ணாம சாப்பிடுறான்.
ம். ம். யா.
புரியுதா ரூபேஷ்? அவன் என்னன்னா ரெண்டு பக்கமும் அவன் உட்காந்துருக்கான், அவன் பணமே போடல, ஒரு ரூபாய் சல்லி கூட காசு போடல, சரியா?
ம். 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 ஆமா. ம்.
நடுவில் உட்காந்துட்டு இவன் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி உன்கிட்ட கொடுத்துட்டு சும்மா வயா மீடியமா உட்காந்துட்டு சும்மா ஒரு பிராண்டு கிரியேட் பண்ணிட்டு சாப்பிட்றான்.
ம்.
இதான் எல்லா பேங்க்கும் செய்யறாங்க, இதான் பேங்கிங், சரியா?
ம். ம். ஓகே.
ஸோ ஒரு பேங்கோட புக் வேல்யூன்னு பார்க்கும்போது அதோட இவ்வளோ பணம் அவன் டெபாசிட் வச்சுட்டு இருக்கான், இவ்வளோ லோன் போட்டிருக்கான், எல்லாத்தையும் பார்த்தா அந்த இருக்க பணம் தான் அவனோட சொத்து, புரியுதா?
ம். ம். Yes sir. ம்.
ஸோ நீ பிரைஸ்டு புக்குன்னு நீ பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி புக் வேல்யூனா அதோட முழு சொத்து அதான், அதோட வேல்யூவே அதான்.
ம்.
ஸோ நீ பிரைஸ்டு புக் பார்க்கும்போது நீ என்னன்னா அண்டர்லைங் வேல்யூவே அதான்.
ம்.
ஸோ நீ அந்த புக்கோட எடுத்து நீ டிவைட் பண்ணனா இந்த பேங்கோட வேல்யூ அதோட நெட் வேல்யூவே கம்மியா இருக்கு. அது தங்கத்தை வந்து இப்போ 100 ரூபாய் தங்கத்தை வந்து நீ 80 ருபீஸ் இருக்கிறது மாதிரி.
ஓகே.
இப்போ யாராவது வந்து சென்னையில வந்து தங்கம் 100 ரூபான்னு, இப்போ யாராவது உனக்கு 80 ருபீஸ் ரூபேஷ் கொடுக்குறாங்கன்னா நீ உடனே ரூபேஷ் போய் வாங்கிப்ப.
ம்.
ஏன்னா உனக்கு தெரியும் வெளில போனா நீ 100 ரூபாய்க்கு வைக்கலான்னு.
ஆமா. ம். ஆ. கரெக்ட்.
அதே மாதிரி தான் பிரைஸ் டு புக், சரியா?
ம். ம்.
புக் பிரைஸ் புக் மார்க்கெட் என்ன பண்ணுதா, மார்க்கெட் அதை அண்டர் வேல்யூ பண்ணிட்டு இருக்கு.
ம். இன்னும் வேல்யூ
அது ஆக்சுவல் வேல்யூ ஆமா, அது ஆக்சுவல் வேல்யூ வந்து புக் வேல்யூவா இருக்கணும், சரியா? மார்க்கெட் என்ன சொல்லலாம், இல்ல இல்ல அவங்க ஒழுங்கா பேங்க் ரன் பண்ணல, ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு ரீசன் சொல்லிட்டு ஏர்னிங்ஸ் எல்லாம் நல்லா இல்ல, அவங்க பிராண்டு நல்லா இல்ல, அவங்க வந்து பாக்கி பேங்க் மாதிரி நிறைய பிரான்ச் வச்சுக்கல, ஏதோ ஒரு ரீசன் சொல்லிட்டு அதோட வேல்யூக்கு கம்மியா விற்கிறாங்க. 100 ரூபாய் பொருளை வந்து 80 ருபீஸ் விற்கிறாங்க. ஸோ அதான் ஆனந்த் சார் சொல்றது, அது அண்டர் வேல்யூ. இதே வந்து பாக்கி பேங்க் பார்த்தேன்னா அதுகிட்ட இருக்கதே வந்து 100 ரூபாய் தங்கம் தான். ஆனா எல்லாரும் மார்க்கெட்ல வந்து இல்ல இல்ல செம பிராண்டு,
பிராண்ட் பில்ட் ஆயிருக்கும்.
ஆமா பெரிய பிராண்டு, ஏடிஎம் எல்லா இடத்துலயும் ஏடிஎம் இருக்கு, அதெல்லாம் உண்மையா இருக்கலாம்ப்பா. ஆனா அதோட 100 ரூபாய் 100 ரூபாய் தான் தங்கம் வேல்யூ அப்படின்னு சொல்ல மார்க்கெட் ஒத்துக்க மாட்டேங்குது. மார்க்கெட் ஒண்ணு சொன்னா இல்ல இல்ல HDFC தங்கம் மாத்திரம் ஒரு 100 ரூபாய் தங்கம் வந்து 500 ரூபாய், புரியுதா? 5 டைம்ஸ் புக் வேல்யூ ஏத்துறாங்க. ஏன் ஏத்துறாங்கன்னா அவங்க ஃபீல் பண்றாங்க, பர்சனல் ஒப்பீனியன் அவங்களுக்கு. இது மாதிரி அவங்க ஏர்னிங்ஸ் ஃபியூச்சர்ல அவங்க நிறைய இன்னும் ஏர்னிங்ஸ் வரும், ஃபியூச்சர்ல நிறைய பேர் இன்னும் டெபாசிட் ஏத்துவாங்க, ஃபியூச்சர்ல நிறைய லோன்ஸ் கொடுத்து சம்பாதிப்பாங்க, அவங்க புக் வேல்யூ அப்படியே ஏறிண்டே போறது. அதுக்காக நாங்க இப்பயே முன்கூட்டியே நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு வாங்குறாங்க. அது ஆகுமா எனக்கு தெரியாது, நான் ஜோசியங்காரன் கிடையாது. சரி, ஆனந்த் சாரும் ஜோசியங்காரன் கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு பேங்க் ஸ்டாக் வாங்கணும்னு ஆசைப்படுறேன்னா நீ 100 ரூபாய் பொருள் வந்து 80 ருபீஸ் கொடுக்கறது வாங்கினா நீ புத்திசாலி. இதே போய் ஒரு 100 ரூபாய் பொருள் 500 ரூபாய் கொடுத்து வாங்க போறேன்னா நீ ஒரு முட்டாள் மாதிரி இருப்ப பாக்கிறதுக்கு. சரியா? இப்படி சொல்லும் போது டேய் ஆமா சார் நீங்க சொல்றது உண்மைதான், ஏன் இவன் போய் 500 ரூபாய்? ஆனா அதான் மார்க்கெட்ல நடக்குது. ஏன்னா எல்லாரும் பிராண்டை பார்த்து வாங்குறாங்க. சரியா? இப்போ ரீசெண்டா ஒரு ஆர்டிக்கல் வேற வந்திருந்தது, இந்த பெரிய பெரிய லக்ஸரி பிராண்ட்லாம் இருக்காங்கல்ல, இத்தாலியன் ப்ராசிக்யூட்டர்ஸ் போய் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பெரிய பெரிய லூவி விட்டான் பேக் எல்லாம் இருக்குல்ல, ஒரு ஒரு பேங்க் வந்து $2000 $3000 கொடுத்து வாங்குறாங்க நம்ம ஜனங்கள்லாம். இத்தாலியன் ப்ராசிக்யூட்டர்ஸ் போய் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு பேக் செய்யறதுக்கு $2000 விற்க பேக் வந்து அவன் $50 தான் காஸ்டே, அவன் செய்யறதுக்கு காஸ்ட். அவ்வளோ மார்ஜின் சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா ஜனங்க வந்து பிராண்டை பார்த்து நம்புறாங்க. ஏன்னா சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் நம்ம பிரியங்கா சோப்ரா அப்படி கையில போட்டு நடப்பாங்க, ஒரு 10 Instagram ரீல்ஸ் வரும், உடனே உனக்கு தோணுது சரி நம்மளும் ஒன்று வாங்கினா தான் இருக்கும். அவன் உடனே நம்மள ஆடுகுட்டி மாரி பார்த்து பலி அனுப்பிச்சிடுறோம். இதுலயேதான் மார்க்கெட்லயும் நடக்குது. நீ பேங்கோட வேல்யூவை பார்க்கணும், சரியா? முக்கியமா பேங்கோட புக் வேல்யூ பார்க்கணும், பிரைஸ் டு புக் பார்க்கணும், அப்புறம் பேங்க் யார் ரன் பண்றாங்கன்னு பார்க்கணும், சரியா? பேங்க் சீஃப் ஆபரேட்டிங் ஆபீசர் இருக்காருல்ல, அவர் யாருன்னு பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவன் நேர்மையா இருக்கணும். அவனே வந்து எல்லாத்தையும் வர போற விஜய் மால்யாக்கெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தாங்க லோன், நான் பின்னாடி லோன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னா அப்புறம் அவனே சரியில்லை, பேங்க் விழுந்துடும், சரியா? ஸோ இது நீ பேங்க் அனலைஸ் பண்ணும்போது பேங்க் ஓனர் முக்கியம், அப்புறம் பேங்கோட book value important, price to book ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டும் பார்த்து தான் நீ பேங்க்ல ஷேர் வாங்கணும். பாக்கி எல்லாம் ஓவர் வேல்யூ பேங்க் சும்மா வந்து பிராண்டு பார்த்து வாங்குறது வந்து முட்டாள்தனம்.
சரியா? இதே மாதிரி தான் நீ பாக்கி பொருள்லாம் வாழ்க்கையில நீ வாங்கவே மாட்ட. அப்படி நல்லா இருக்கா பொருள்னு பார்த்து வாங்குவ.
ம்.
சும்மா வந்து ஒரு இன்ஃபுளுசர் போட்டிருக்கான், சரியா, நிறைய எல்லாம் பல பலன்னு இருக்குன்னு போயிட்டு நீ பெரிய பிராண்டுக்குள்ள கடைக்குள்ள போய் துணி வாங்க மாட்ட.
ம். ம். ம்.
உனக்கு என்ன ஃபிட் ஆகுதோ, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ, கரெக்டா இருக்கா விலை, அதெல்லாம் யோசிப்ப நீ. அது யோசிச்சுதான் நீ வாங்குவ.
ம்.
சரியா? கையில இவ்வளவு பணம் இருக்குன்னு வச்சுட்டு துணி வாங்க மாட்ட நீ.
ஆ. ம்.
புரியுதா? அது மாதிரி ஷேரை வாங்காத.
Yes sir.
அதான் ஜனங்களுக்கு நான் ஆன்சர் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
கையில இப்போ ஒரு 5000 ரூபாய் இருக்குன்னா உடனே நான் HDFC bank வாங்குறேன் அப்படின்னு, ஏன் எங்கிட்ட 5000 ரூபாய் இருக்கு, அது நல்ல பேங்க், நல்ல பேங்கா இருக்கலாம், ஆனா விலை வந்து இங்கேயோ இருக்குல்ல.
ம். ம்.
அது போல வேற அதே 5000 ரூபாய் தூக்கி வேற எங்கேயாவது நல்ல பேங்க்ல வேல்யூ பார்த்து வாங்கணும்னு சொல்றது.
ஆமா. ம். இப்போ பேங்க்ஸ்க்கு வந்து ப்ரொமோட்டர்ஸை பார்க்கணும் அப்படின்னீங்க. ஸோ இப்போ Tata Motors and Infosys mostly கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபேமிலி ரன், ப்ரொமோட்டருக்கு ஒரு டீப் ஹிஸ்ட்ரி இருக்கும். ஆனால் பேங்க்ஸ்க்கு வந்து எம்டி அண்ட் சிஇஓ மாறிக்கிட்டே இருப்பாங்க.
அதனால தான் பார்க்கணும்.
ஸோ அது எப்படி சார் அது அனலைஸ் பண்ண முடியும்?
இப்போ HDFC பேங்க்னு வச்சுக்கோ, போன சிஇஓ ஒருத்தவர் தான் அந்த பேங்க் இப்படி வளர்த்து வச்சுட்டு போனாரு.
ம்.
இப்போ கரண்ட் சிஇஓ வந்து அது மாதிரி வளர்ப்பாரா பண்ணுவாரான்னு தெரியாது.
ம்.
அதனால நீ அவரோட ஹிஸ்டரி பார்க்கணும். அவர் எங்க படிச்சாரு, என்ன வேலை செஞ்சிருக்காரு. இப்போ IDFC பாக்குறல்ல, அந்த ஆளோட ஃபுல், ஆமா, அவரோட ஃபுல் ஹிஸ்டரி தெரியும்ல, அவர் எல்லாம் கண்டுபிடிச்சு வச்சுருக்கல, அது மாதிரி தான் நீங்க கண்டுபிடிக்கணும்.
ம். வைத்தியநாதன் சார். ம். ஓகே.
ஆனா நம்ம மக்களுக்கெல்லாம் அது பண்ணது போரிங்.
ம்.
சரியா? இப்போ கிரிக்கெட் மேட்ச் பாக்குற மாதிரி முக்காவாசி பேர் கிரிக்கெட் மேட்ச்ல பார்க்கும் போது அவன் ரஞ்சியில என்ன ஸ்டேட்ல விளையாடுறான், இங்கேருந்து வந்தான்.
ம். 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 ம்.
நீ வந்து உனக்கு கிரிக்கெட்ல ரொம்ப என்தூசியாஸ்டிக், ஆனா உனக்கு தெரியும்.
ம்.
நான் கேட்டேன்னா சொல்லுவேன், இல்ல சார் அவன் வந்து 19ல வந்து இங்க விளையாடினான், 14 வந்து அங்க இந்த ஸ்கூல்ல விளையாடினான், அவங்க அப்பாவே வந்து பெரிய பிளேயருப்பா, ஸ்டேட்ல இருந்தாரு அப்படின்னு நீ ஃபுல் கதையா சொல்லுவேன் எனக்கு.
ம். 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 ம்.
யார் அவன் கோச்சு, சரியா, அவன் யாரெல்லாம் அவனுக்கு ஸ்பான்சரு, நீ எல்லாமே சொல்லுவான் அவனை பத்தி.
ம். ஆ. <laughs>
அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்து ஸ்டாக்ல இருக்கணும், பேங்க்ல இருக்கணும்.
ம்.
அதை நீ முதுவா அந்த நீ பிறக்கும் போது நீ கிரிக்கெட் பார்த்து அந்த ஆசை வரல, சுத்தி இருக்கவெல்லாம் கிரிக்கெட் விளையாடினாங்க, அந்த பந்து பார்த்து பார்த்து நீ உனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆச்சு.
ம்.
அதே மாதிரி நீ ஸ்டாக் மார்க்கெட்ல நியூஸ் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு படிச்சு இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆகும்.
ம். ம்.
சினிமா பார்க்கறது மாதிரி நீ டெய்லி எக்கனாமிக் டைம்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிச்சுன்னா ஃபர்ஸ்ட் 3 மாசம் 4 மாசம் ரொம்ப போரிங்கா இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அப்புறம் என்ன ஆகும்னா உன் புத்தியே முதுவா அதுல இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆகும். சரியா? அது டெவலப் ஆக டெவலப் ஆக நீயே ஃபாலோ பண்ணுவான்.
ம்.
இப்ப இந்த ஆள் என்னெல்லாம் பண்ணியிருக்கான், எங்கெல்லாம் போயிருக்கான், அவன் என்னெல்லாம் பிசினஸ் செஞ்சிருக்கான், அதுமாதிரி முதுவா உனக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்போது ஆன்சர் டெவலப் பண்ணுமே நீயும் உனக்கு வரும்.
ம்.
ஆனா Time ஆகும்.
Yes sir.
சரியா?
ம்.
பொறுமையா இருக்கணும். உடனே இப்போ நான் HDFC bank share இப்பயே வாங்கி ஆகணும், இப்பயே சொல்லுங்கன்னா சாரி பாஸ், நான் நீங்க தப்பான ப்ரோக்ராம் பாக்குறீங்க.
ம். ம்.
நாங்க வந்து இங்க எப்படி மீன் பிடிக்கணும்னு கத்துக் கொடுக்க தான் பார்க்கணும்.
ம்.
இந்த மீனை பிடிச்சு
ம்.
ம்.
ரோஸ்ட் பண்ணி மிளகா தடவி உன் வாயில ஊட்டத்துக்கு நான் இல்லை, நான் கரெக்டான ஆள் கிடையாது.
ம். ம்.
நீ எப்படி மீன் பிடிக்கணும்னு கத்துக்கிறேன்னு ஆசைப்படுறேன்னா வா, நான் சொல்லித்தரேன்.
Yes sir.
So இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இதுல நீங்க ஏதாவது கத்துட்டீங்கன்னு ஒரு ஹோப்.
ம்.
ஏன் வந்து பேங்க்ல வந்து பிரைஸ் புக் பார்க்கணும், ஏன் பிஇ ரேஷியோ ஸ்பிளிட் ஆகிறத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், பிரைஸ் புக் ஏன் பார்க்குறோம், ஏன் வந்து கர்நாடகா பேங்க் நல்ல பேங்க்னு ஏன் சொல்றோம், ஏன் கன்சிடர் பண்றோம்னு சொல்றோம்னு இப்போ புரிஞ்சிருக்கும்னு ஒரு ஹோப்.
ம். ம்.
புரியாம இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட்ஸ்ல கொஸ்டின் போடுங்க.
ம்.
உங்க கொஸ்டின்ஸை நாங்கள் இன்னும் அடுத்த வீடியோல டெஃபினட்டா ஆன்சர் பண்ண பார்க்குறோம். அருண் வந்து எல்லா கமெண்ட்ஸும் படிக்கிறார், good ones and bad ones. அவர் டெஃபினட்டா வந்து என்னெல்லாம் உங்க கேள்வி இருக்கோ அதுலேருந்து எடுத்து அடுத்த வீடியோவை கொண்டு வருவார். நாங்கள் டெஃபினட்டா ஆன்சர் பண்ண ட்ரை பண்றோம், முயற்சி பண்றோம். Thank you. See you in the next one.
Thank you.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.